அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. மகாளயபட்சம் 13ஆம் நாள் காகத்திற்கும் நமது வீட்டில் முன்னோர் படத்திற்கு முன்பும் என்ன படையல் வைக்கலாம்? தொடர்ந்து பல பதிவுகள் கொடுத்துட்ருக்கோம். மகாலயபட்ச காலத்தில் தினமும் என்ன படையல் வைக்கணுங்கிற பதிவு தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் 13ஆம் நாள் என்ன படையல் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். மகாலய amavasya. இந்த மகாலய அமாவாசையில் உங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து இறந்த முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை முறையாக செய்யுங்கள், மறந்து விடாதீர்கள். இந்த ஆண்டு நமது அறக்கட்டளையின் சார்பாக காசியில் ஆத்ம மோட்ச தர்ப்பண சாந்தி பூஜை நடைபெற உள்ளது. விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மகாளயபட்சம் 13ஆம் நாள் நாம் காகத்திற்கு பால் சாதம் உணவாக தர வேண்டும். கூடவே ஒரு டம்ளர் தண்ணீர் வையுங்கள். அதை போல முன்னோர் படத்திற்கு முன்பாகவும் பால் சாதம் மற்றும் ஒரு டம்ளரில் சுத்தமான தண்ணீர் முன்னோர் படத்துக்கு முன்பாக வையுங்கள். இந்த மகாளயபட்சம் 13ஆம் நாள் படைப்பு முன்னோர்களினுடைய ஆத்மாவை குளிர வைக்கும். செய்து பயன்பெறுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.